சென்னை பனையூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக விருப்ப மனு பெறப்பட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஆரம்ப காலத்திலே இருந்து பல்வேறு விதமான பொறுப்புகளை அங்கம் வகித்தவருமான Neethiyin Kural சி ஆர் பாஸ்கரன் அவர்கள் விருப்ப மனுவை தாக்கல் செய்தார். அவர் விருப்ப மனுவை தாக்கல் செய்தது திருப்போரூர் தொகுதி, சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்போரூர் தொகுதிக்கும் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய செங்கற்பட்டு மற்றும் உத்திரமேரூர் தொகுதிக்கு விருப்ப மனுவை கேட்டு பெற்றிருக்கிறார். முக்கியத்துவம் வாய்ந்ததாக திருப்போரூர் தொகுதியை அவர் வலிந்து கேட்பதாக தெரிகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவின் அடிப்படையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய Neethiyin Kural சி ஆர் பாஸ்கரன் அவர்கள் இன்று வேட்பு மனுவை தாக்கல் செய்த பொழுது நூற்றுக்கணக்கானவர் அவருடன் சென்று அவருடைய ஆதரவு மனுவை தந்திருக்கிறார்கள். இந்த தகவல் இன்றைக்கு தமிழகம் முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.